மற்ற கட்சி நீங்கள் கிட்டத்தட்ட கம்யூனிசத்தை சொல்கிறீங்க, பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறீங்க, திராவிட கழகத்தை சொல்கிறீங்க, திமுக பற்றை பற்றியும் சொல்லிட்டு வரீங்க. இந்த நான்கு அடுக்குகள் நீங்கள் பயணிச்சிங்க. உங்களுக்கு வயது எழுபத்தி இந்த அரசியல் அனுபவங்களோடு நீங்கள் இன்றைக்கி naam tamilar கட்சி நான்கு வருடமாக பயணிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த அனுபவத்தை இன்னைக்கு இதை எப்படி நீங்கள் மாற்றா பார்க்குறீங்க?
இது தேடலுடைய முதிர்வு, ஞானம் பிறந்தது அப்படின்னு.
ம்
இந்த இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில இருந்த பழக்கங்கள் மாதிரி அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இருக்கக்கூடிய பாதையை செவ்வனே போகணும் அப்படின்றது என்னோடய முடிவுங்க.
ம்
என்னுடைய இளையர் சமுதாயத்துக்கும் இதுதான் உரை சொல்லுவேன் நான். அறிவுரையும் இதை இதை தான்.
இதை தான் இதை தான் சொல்கிறீங்க, இதை தான் பரிந்துரைக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்
இந்த ஏமாற்று அரசியலை நம்பாதீர்கள். உங்களையும் உங்கள் வருங்காலத்தையும் காக்க வேண்டும் என்றால், தமிழ்நாட்டை காக்க வேண்டும், தமிழை காக்க வேண்டும் என்றால் எங்கள் சகோதரர் சீமானோடு பயணித்தால் தான் முடியும்.
ம் ம் இந்த கட்சிகள் இருந்த அந்த அனுபவம் இருக்குது. அது அதுக்கும் இந்த naam tamilar கட்சியினுடைய இந்த இதுவும் கொள்கை கோட்பாடு.
வந்தேரிகள் ஜாதிகளை திணித்து தமிழனை துண்டு துண்டாக்கி வச்சு இன்னைக்கு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க அரசியலில்.
ம்
இது மாறணும்னா ஜாதி மதங்களை பற்றியே சிந்திக்காத பேசாத என் சகோதரன் சீமானோடு தான் பயணிக்கணும். எந்த ஸ்கூல்லையும் வந்து சர்டிஃபிகேட்டில் லாங்குவேஜ்னு போட்டு கொடுக்குறாங்க, தமிழ்னு போடலை.
ம் ம்
இப்போ விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க, மாற்று மொழியினருக்கு தமிழ் தேவையில்லைன்னு சொல்லி விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் தமிழை அழி அழிப்பதற்கான ஒரு வழி.
ம்
அதை நான் ஏற்க முடியாது, ஏற்க முடியாது. ரெண்டாவது, இதுவரை காமராஜர் ஐயா அவர்களுக்கு பிறகு தமிழ்நாட்டை எந்த தமிழனும் ஆளவில்லை.
ம்
அரசியல்லையும் வெளி மாநிலத்து வந்தேரிகளுடைய அரசியல் தான் நிறைய இருக்குது.
ம் சரி, இவ்வளோ பேசக்கூடிய நீங்கள் இதே மருத்துவர், மூத்த மருத்துவர் கயிலை ராஜன் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் தொடர்ச்சியாக naam tamilar கட்சியை சீமான கடுமையாக விமர்சித்து முகநூலில் பதிவு போட்டு, எப்படி எதை வச்சு சொல்கிறீங்க, என்ன புரிதல் உங்களுக்கு வந்திருக்கு நாம் தமிழர் கட்சி?
இதுக்கு மேலே வந்து தமிழ் தேசியம்தான் இந்த தமிழ்நாட்டையும் தமிழனையும் தமிழையும் காப்பாற்றுன்ற முடிவு நல்ல தே.
ம் ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். மருத்துவர் கைலை ராஜன் பிரபல நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர், மருத்துவ தனியார் மருத்துவக் கல்லூரியுடைய பேராசிரியராக இருக்கின்றார். நம்ம சந்திக்கிறவரை சில முக்கிய நிகழ்வுக்காக. ஐயா வணக்கம்.
வணக்கம்,
ஒரு எழுபத்தோரு வயது இளைஞரை naam tamilar கட்சியினுடைய திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக சந்திப்பதில் முதல்ல ஒரு மகிழ்ச்சி சொல்லிடுறேன்.
நன்றி.
யார் இந்த மருத்துவர் கைலை ராஜன் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் பரவலாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நீண்ட ஒரு அனுபவம் வயது, இன்னைக்கு naam tamilar கட்சியில் இருக்கீங்க. இதற்கு முன்பாக உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்றத பொதுவாக நான் அந்த தொகுதியை பற்றி தான் பேசுவேன். ஆனால் உங்கள்கிட்ட வித்தியாசமான சில விஷயங்கள் நான் வாங்க வேண்டியதாக இருக்குது. அதனால் முதல்ல உங்களை பற்றி உங்களுடைய அந்த இளமை பருவம், அரசியல் அனுபவம் எப்படி இருந்ததுன்னு எடுப்போம்.
அது எட்டு வயசு முதலே வறுமை சூழ்நிலை, தகப்பனை இழந்த குடும்பம்.
ம் ம்
கஷ்டப்பட்டு படித்தோம். மதுரை மருத்துவக் கல்லூரியில் சேரக்கூடிய வாய்ப்பு மெரிட்டில் கிடைச்சது.
ம்.
அதுக்கப்புறம் மூன்று வருஷம் தனியார் மருத்துவமனையில் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மூளை நரம்பியல் படிப்பு ஐந்து வருட படிப்பில் இடம் கிடச்சிச்சு.
ம்.
அதுலேயும் படிக்கிறதுலையும் கஷ்டம் இருந்தது.
ம்.
பட் கஷ்டத்தோடு ப படித்து முடித்ததுனால இப்போ ஒரு நல்ல நிலையில் ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரை நான் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கேன்.
ம். ம். ம்.
இது வரைக்கும் ஒரு அறுபத்தி நாலு பேர் நியூரோ சர்ஜனாக இருக்காங்க என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ்நாடு முழுவதும்.
ம். ம்.
இப்போ நான் வந்து பேராசிரியராக வேலை பார்த்துட்ருக்கேன்.
ம்.
எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜ் திருச்சியில் வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போ மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
நரம்பியல் அறுவை சிகிச்சை செஞ்சிட்ருக்கேன்.
ம்.
நான்
சுமாராக எத்தனை அறுவை சிகிச்சைகளை இது வரைக்கும் நீங்கள் செய்திருப்பீங்க?
மூளையில் உள்ள அறுவை சிகிச்சையில் எனக்கு எண்ணிக்கை தெரியலை, ஏன்னா அது நிறைய தலைக்காயம், மூளைக்கட்டிகள் அதனுடைய அளவு தெரியலை.
ம். ம்.
நான் அப்போ அது கணக்காகவும் எடுக்கலை, நிறைய இருக்கும்.
ம். ம்.
நான் முதுகுத்தண்டு ஆப்ரேஷன் அப்படின்றத எடுத்துக்கிட்ட அளவுக்கு நான் அதில் ஒரு சிறப்பு பயிற்சி எடுத்துக்கிட்டேன். பம்பாயில் டாக்டர் பி எஸ் ரமானின்னு சொல்லி என்னோடய ஆசிரியர் அவர் தான், குருநாதர் அவர்.
ம். ம்.
அவர்கிட்ட பயிற்சி எடுத்தேன் தொண்ணூற்றி ஒன்றில்.
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சையை தனியான ஒரு பிரிவாகவே எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இன்றைய நிலவரத்தில் எனக்கு தெரிய ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறோ நாற்பத்தி ஏழு கேஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அறுவை சிகிச்சைன்னுவாங்க அது.
ஒரு இல்லை அது
கொஞ்சம் பிசகுனாலும் கை கால்லாம் செயல்படாது, இடுப்புக்கு கீழே செயல்படாது.
இல்லை அது ஒரு உண்மைதான். ஆனால் மிக விரும்பி செய்யக்கூடிய ஒரு நல்ல அறுவை சிகிச்சை, ஒரு கேரண்டியோடு பண்ணலாம்.
ம்.
நம்ம பொறுமையாக நிதானமாக பண்ணோம்னா நல்ல நல்ல நோயாளிக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
இது ஒன்று.
ம். இப்போ கமர்ஷியல் மருத்துவர், மக்கள் மருத்துவர் அப்படின்னு ஒன்று பேசுகிறாங்க. அது எல்லாத்துலேயுமே வந்து பணம் பணம் மட்டுமே நோக்கம், அப்புறம் தான் ரெண்டாவது சேவை அப்படின்றதுன்னு. நீங்கள் திண்டுக்கல் அந்த பகுதி எல்லாருமே வந்து மக்கள் மருத்துவர் அப்படின்னு தான் உங்களை சொல்கிறாங்க. எப்படி அந்த இதுக்கு எப்படி மாறுறீங்க நீங்கள்?
நான் வந்து எல்லாமே அரசு மருத்துவமனையில் தான் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேங்க.
ம்.
முதல் நாள் தொடக்கம் துறைத் தலைவராக இருந்து பணி ஓய்வு பெறுற வரைக்கும் நான் வந்து அரசு மருத்துவராக தான் இருந்தேன்.
ம்.
மற்ற ப்ரைவேட்லேயும் ஆப்ரேட் பண்ணி கொடுப்பேன். ஒரு சொற்ப செலவில் தான் பண்ணி கொடுப்பேன்.
ம்.
ஏன்னா கஷ்டன்றது எனக்கு என்னன்னு தெரியும்.
ம்.
அதனால் மக்களுக்கு கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு எனக்கு நிற்காதுன்னு தெரியும். ஆனால் இப்போ வந்து சமுதாயத்தில் வந்து ரெண்டு பக்கம் தவறு இருக்குங்க. கார்ப்பரேட்டுகள் தவறு இருக்குது, மருத்துவர்கள் தவறு இருக்குது.
ம்.
பணம் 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 பணம்ன்றது அது இல்லாமல் ஒரு வாழ்க்கையை நான் நடத்தி முடி நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
ஆமாம். இப்போ நிலக்கோட்டையில் நான் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்தே நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஃப்ரீயாக மக்களுக்கு நரம்பியல் துறை வைத்தியம் கொடுக்குறேன்.
ம்.
ஒரு இருபதுலேருந்து ஒரு நாற்பது பேர் வந்து வைத்தியம் பார்த்துட்டு போவாங்க.
ம்.
அப்போ இலவசமாக தான் செஞ்சு கொடுக்குறேன் நான்.
தொடர்ச்சி இலவசமாக, கட்டணம் இல்லாமல்.
ஆமாம் ஆமாம், கட்டணம் இல்லாம தான் பண்ணுறேன்.
ம்.
மருந்து அவங்க வாங்கிக்கிடுவாங்க. அது கொடுக்குற அளவுக்கு நான் பணக்காரனும் இல்லை.
ம். ம்.
அதனால் மருந்து அவங்க வாங்கிக்கிடுவாங்க. சிகிச்சை மாத்திரம் நான் கொடுத்துருவேன். அதேமாதிரி வாழ்வியல் பயிற்சியும் கொடுத்துருவேன் அவங்களுக்கு. லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லி கொடுத்துருவேன்.
ம். ம்.
போயிட்டுருக்கேன்.
பரவாயில்ல. அரசியல் அனுபவம்ன்றது உங்களுக்கு தொடக்கம் என்ன அரசியலில் இருந்திருப்பீங்க நீங்கள்?
அரசியல் அரசியல் வந்துங்க, அதாவது ச ஒரு சாதாரண மாணவனாக மருத்துவக் கல்லூரி சேர்ந்தப்போ வறுமை கோட்டில் இருந்ததுனால கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஈர்ப்பு இருந்தது.
மாணவ பருவம். ம். ம் ம்
கேபிட்டல் மா கார்ல் மார்க்ஸ் எல்லாத்தையுமே உள்வாங்கினோம்.
ம்
அப்புறம் அதனால் நம்ம கலாச்சாரத்துக்கு கம்யூனிஸ்ட் கலாச்சாரம் ஒத்து போகாது அப்படின்ற முடிவு வந்த உடனே
இல்லை, நீங்கள் இருந்தது வந்து நேராக கம்யூனிஸ்ட்ன்றதை விட தொடக்கத்தில் எஸ்எஃப்ஐ, டைஃபி, எஸ்எஃப்ஐ, டைஃபி, அப்புறமா கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளே.
எஸ்எஃப்ஐ, ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அது ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை தாங்க, வில்லங்கமான சூழ்நிலை தான். பட் அதுலேருந்து நான் வெளியே நானே வெளியே வந்துட்டேன்.
ம் ம் இல்லை, அது என்ன வில்லங்க, அது கம்யூனிஸ்ட் நாட்டுக்கு தேவை, அது இருக்கிறவர்கள் செய்கிற தவறு வேற, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் வந்து சரியானது.
அதுக்கப்புறம் நாட்டுக்கு தவறு அதுதான் அதுதான் சித்தாந்தம் சித்தாந்தம் நல்ல சித்தாந்தம்.
ஆ
பட் கலாச்சார சீர சீரழிவை உண்டாக்கக்கூடிய ஒரு பயிற்சிகள் இருந்ததுனால அதை விட்டுட்டு நான் ஒதுங்கிட்டேங்க, வெளியே வந்துட்டேன்.
வெளியில் வந்துட்டீங்க. ஆ ம்
அதுக்கப்புறம் வழக்கம் போலவே எல்லாருக்கும் ஒரு ஒரு சூ சோதனை வரும். அந்த மாதிரி நானும் அண்ணாதுரை அவர்களுடைய பேச்சும் கலைஞர் அவர்களுடைய பேச்சையும் கேட்டு திராவிட முன்னேற்ற கழகத்து மேலே ஒரு ஒரு காதல் வந்துச்சு.
ம் ம் ம்
அப்போ எம்ஜிஆர் அவங்க கட்சியை விட்டு விலகினதுக்கெல்லாம் நாங்கள் வந்து எம்ஜிஆரை வெறுக்க ஆரம்பித்தோம்.
ம்
இப்படியெல்லாம் ஒரு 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 சூழ்நிலை, இதெல்லாமே ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சின்னு சொல்லலாங்க. இதை அது பரிணாம வளர்ச்சிங்க, அரசியல்.
அந்த காலகட்டத்தில் இருந்து அப்பத்திய உணர்ச்சி, அது அரசியல் உணர் தெளிவு.
ஆமாம்.
ம்
அப்போது
எம்ஜிஆர் வந்து நீங்கள் வெறுக்கிறீங்க.
இப்போ இல்லை, இப்போ அப்போ அப்போ ஆமாம் அப்போ அந்த ஆமாம் அந்த ஆமாம் ஆமாம் திமுக ஆதரவாக இருந்தோம்.
இல்லை இல்லை, அப்போ நான் சொல்ல வர்றது, அப்போ அந்த கட்சி விட்டு விலகின அந்த காலகட்டத்தில் நீங்களாம் தீவிர திமுக ஆதரவாளர். ம்
அது காலகட்டத்தின் சூழ்நிலைங்க அது.
ம் ம்
பிறகு நாங்கள் பூர்வீகமாக சைவ ச மதத்தை சேர்ந்தவங்க.
ம்
ஸோ அந்த மருத்துவக் கல்லூரியில் உடல் அமைப்பு இயக்கங்களை படிக்க படிக்க எனக்கு கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை வந்தது.
ம் எப்படி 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 சொல்கிறீங்க அதை?
ஸோ அது வரைக்கும் கடவுள் இறந்த உடல்களை கூறு போட்டு பார்க்குறோம், ஆப்ரேஷன் அப்போ ஓப்பன் பண்ணுறோம், வியாதி மருந்து கொடுத்து சரி பண்ணுறோம், மரணம் வருது, இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் இயக்கிறது யார் அப்படின்ற ஒரு கருப்பொருள் தேடும்போது நமக்கு மேற்பட்ட ஒரு சக்தி இருக்குது.
ம்
அதை இயற்கைன்னு சொல்லலாம், இறைவன்னு சொல்லலாம்.
ம்
ஸோ அப்போ அந்த இறைவனை தேடும்போது கடவுள் நம்பிக்கைன்றது வந்ததுங்க. அப்போது திராவிட கட்சியில் வந்து கடவுள் மறுப்புன்றது ஒரு இதாக இருந்ததுங்க. அந்த கொள்கையிலையும் ஈடுபாடு இருந்தது.
ம்
இருந்தாலும் இது வந்து மேலே தலை தூக்குச்சு. காரணம் பாரம்பரியமாகவே சாமி கும்பிட்டு இருந்த பழக்கத்தில்.
திராவிட ஆதரவாளராக இருக்கீங்க, ஆனாலும் இந்த பக்கம் இதையும் தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு கட்டத்தில் இது வந்து மேலே ஓங்குது உங்களுக்கு, பக்தி ம்
ஆமாம், பக்தி வருது. பக்தி வரும்போது நான் இப்போ இந்துத்துவத்தை கையில் எடுத்துக்கக்கூடிய பாஜகவை பார்க்குறேன்.
ம்
அப்போ அதில் ஒரு மயக்கம் அந்த காலகட்டத்தில்.
அந்த காலகட்டத்தில். சரிங்க.
இப்போ நான் அந்த இந்துத்துவத்தை நான் புரியறதுக்கு முன்னாடி நான் பாஜகவுக்குள்ளே போயிடுறேன், அவங்களோட பயணிக்கிறேன்.
ம் ம்
ஆனால் அவங்களுடைய இந்துத்துவம் வந்து சாமியும் சாதியும் வச்சு தான் நடக்குது அப்படின்றத உணர்ந்துக்கிட்டேன்.
ம் ம் எத்தனை வருஷம் பயணம் பாரதிய ஜனதா மருத்துவ மாநில மருத்துவர் அணி தலைவராக இருந்திருந்தீங்க பொறுப்பில்.
பத்து வருஷம் நீண்ட பயணம், நீண்ட பயணம் இருந்தேன் இருந்தேன் நான் மூன்று வருடம் செயலாளராகவும் மூன்று வருடம் தலைவராகவும் இருந்தேன் நான்.
ம்.
அப்போது பொன்று தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு மருத்துவர்கள் இந்த இந்துத்துவம் அப்படின்னு அவங்க காட்டுறது வந்து சனாதனம், இதெல்லாமே வந்து சாமியையும் சாதியையும் வச்சு தான் இயங்குதுன்றதை வந்தோன்னே அது எனக்கு அது உடன்பாடு இல்லாமல் நான் வெளியே வந்துடுறேன்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில மருத்துவர் பிரிவு. ஆமாம். ம். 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 அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்துத்துவா என்பது வேற,
சாமியையும் சாதியையும் வச்சு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு, ரெண்டும் வச்சு தான்.
ரெண்டையும் வச்சு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. சரிங்க.
பாரதிய ஜனதா கட்சின்னு எனக்கு கேட்டால் சாதி பாசிச கட்சின்னே சொல்லுவேன் நான்.
ம்.
பாகுபாடு நிறைய இருக்குது.
இது எப்படி இந்த அனுபவம் உங்களுக்கு வந்து ஏன் அந்த அந்த இப்படி இன்னைக்கு சொல்கிறீங்க?
அதில் இருக்கக்கூடிய நபர்களோட நெருங்கி பழகுறோம் இல்லைங்களா?
ம்.
நமக்கு முன்னாடி ஒன்று பேசுவாங்க, பின்னாடி ஒன்று செய்வாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எங்களுடைய வாக்குகளை தான் விரும்புகிறாங்களே தவிர எங்களுடைய வளர்ச்சியை விரும்பலை அவங்க.
ம்.
ஸோ அப்போ அதுக்கு மாதிரி தேடல் மாறுது.
ம்.
இந்த தேடல் மாறும்போது பாஜக விட்டு வெளியே வர்றேன்.
ம்.
அப்போது சகோதரர் சீமானோட பேச்சுகள் ஒளிப்பதிவுகளை கேட்கும்போது ஆஹா, ஒரு உண்மையான தலைவனை பார்க்குறோம் அப்படின்போது வரும்போது நான் அவரை அணுகிறேன்.
ம். ம்.
அப்போது இந்த தேடல் வரும்போது நாம் தமிழரோடு சீமான் அவர்களோடு இயங்கிக்கிட்டு இருக்கிற என்னுடைய நெருங்கிய உறவினர் டாக்டர் இளவஞ்சி அவர்களை சந்திக்கிறேன்.
ம்.
அப்போது நானும் சீமான் அவர்களை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னப்போ அவங்க தான் என்னை அறிமுகப்படுத்தினாங்க.
ஆனால் அதுக்கு முந்தின காலகட்டத்திலேயே வந்து நீங்கள் பாஜகவில் இருந்த காலகட்டம் நினைக்கிறேன். அதே அந்த இளவஞ்சி மருத்துவருக்கு இந்த அரசியல்லாம் வேணாம், அங்கே போகாதீங்க அப்படின்னு
இல்லை, பொதுவாக உறவினர்ன்ற முறையில் நான் வந்து அரசியல் வேணாமா, கல்யாணம் ஆமாம் கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளை குட்டி இருக்கு, நீ பாட்டுக்கு தெளிவாக ஃபேமிலியோடு இருமான்னு சொல்லி நானே சொல்லியிருக்கேன்.
அன்னைக்கு இருந்த ஒரு தெளிவில் அதை நீங்கள் பேசுகிறீங்க. எப்படி நீங்களே இப்படி மாறுறீங்க பின்னாடி?
புரிதல் தான் அந்த தேடல்ன்றது வந்து உண்மையான தேடலாக மாறி ஒரு புரிதல் உருவெடுக்கும்போது இதெல்லாம் மாறுதுங்க.
ஆ. ம்.
இப்போ நான் முழுமையான நிறைவு ஞானத்தை பெற்றிருக்கேன்.
எப்படி எதை வச்சு சொல்கிறீங்க? என்ன புரிதல் உங்களுக்கு வந்திருக்கு நாம் தமிழர் கட்சியில்?
இதுக்கு மேலே வந்து தமிழ் தேசியம்தான் இந்த தமிழ்நாட்டையும் தமிழனையும் தமிழையும் காப்பாற்றுன்ற முடிவு நல்ல தெளிவாக தெரியுதுங்க.
ம். ம்.
நன்றாட நடவடிக்கைகள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட சாதியினரையும் ஒரு குறிப்பிட்ட மொழியினரையும் வைத்து தான் இயங்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
இங்கு தமிழன் நிராகரிக்கப்படுகிறான், தமிழ் அழிக்கப்படுகிறது.
ம்.
இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியலை, படிக்க தெரியலை.
ம்.
பத்தாயிரம் பதினைந்தாயிரம் வருடங்களாக என் முப்பாட்டன் முதல் காத்து வந்த தமிழ் இன்னைக்கு இலக்கணம் தெரியாமல் வந்துட்டுருக்கு. அதை நான் விரும்பலைங்க.
ம்.
தமிழையும் தமிழனையும் தமிழ்நாட்டையும் காக்கக்கூடிய ஒரே தலைவன் எங்களுடைய சகோதரர் சீமான் தான். அதனால் முழுமையாக என்னுடைய அரசியலை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாம் தமிழரை
ம். இல்லை, இப்போ இது வந்து திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அவங்கள அறிவித்த பிறகு இந்த முடிவா, இல்லை எப்போ?
ஐயா அதுக்கு முன்னாடியே நான் இந்த முடிவுக்கு நான் ஒரு மூணு மூணு நாலு வருஷம் இருக்கிறேன் நாலு வருஷம் இருக்கேன், பயணிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஆ. எப்போ என்ன எப்போ கட்சியில் இணைஞ்சிக்கிறீங்க? நான்கு வருஷமாக அதில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க, இதை ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
மற்ற கட்சி நீங்கள் கிட்டத்தட்ட கம்யூனிசத்தை சொல்கிறீங்க, பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறீங்க, திராவிட கழகத்தை சொல்கிறீங்க, திமுக பற்றை பற்றியும் சொல்லிட்டு வரீங்க. இந்த நான்கு அடுக்குகள் நீங்கள் பயணிச்சிக்க உங்களுக்கு வயது எழுபத்தொன்று.
இந்த அரசியல் அனுபவங்களோடு நீங்கள் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் நான்கு வயது நான்கு வருடமாக பயணிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த அனுபவத்தை இன்னைக்கு இதை எப்படி நீங்கள் மாற்றா பார்க்குறீங்க?
இது தேடலுடைய முதிர்வு.
ம்.
இந்த தேடலுடைய முதிர்வு, ஞானம் பிறந்தது அப்படின்னு.
ம்.
இந்த இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில இருந்த பழக்கங்கள் மாதிரி அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இருக்கக்கூடிய பாதையை செவ்வனே போகணும் அப்படின்றது என்னோடய முடிவுங்க.
ம்.
என்னுடைய இளையர் சமுதாயத்துக்கும் இதுதான் உரை சொல்லுவேன் நான். அறிவுரையும் இதை தான்.
இதை தான் இதை தான் சொல்கிறீங்க, இதை தான் பரிந்துரைக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
இந்த ஏமாற்று அரசியலை நம்பாதீர்கள்.
ம்.
உங்களையும் உங்கள் வருங்காலத்தையும் காக்க வேண்டும் என்றால், தமிழ்நாட்டை காக்க வேண்டும், தமிழை காக்க வேண்டும் என்றால் எங்கள் சகோதரர் சீமானோடு பயணித்தால் தான் முடியும்.
ம். ம். ம்.
மற்ற எல்லாமே கமர்ஷியல் பாலிடிக்ஸ்.
அதான் உங்களுடைய எத்தனை ஆண்டு கால அனுபவம் அது.
என்னோட தீர்மானம், என்னோட தீர்மானமான முடிவு, அனுபவம்.
இப்போ பொதுவாக சீட்டுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் பேச முடிய பேசக்கூடிய நபராக உங்களை நான் பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி. நீங்கள் இதை விட பெரும் பெரும் செல்வாக்காக இருக்கிற கட்சியிலேருந்து தான் பயணித்து இங்கே வந்திருக்கீங்க. அதனால் இதை சொல்லி அந்த நோக்கத்தில் இது நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்றது தெரியுது. இந்த புரிதல் வருது இல்லை, இந்த ரொம்ப தாமதமாக வந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அதை செஞ்சிருந்துருக்கலாம்.
ம். ஓ.
ஆமாம், ஆனால் இதுக்கான வாய்ப்பு வரல. இப்போ நான் இந்த தேடுதலில் முதிர்வுக்கு வந்துட்டேன் நான்.
ம் ம். கண்ணதாசன் வந்து தன்னுடைய வனவாச காலம் முடிகிறப்ப இனி வந்துட்டு வனவாசம் முடிஞ்ச அந்த காலத்தை பற்றி சொல்லும்போது இந்துத்துவ அந்த அந்த கொள்கையெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட இந்துன்றதை அவர் எடுத்துகிட்டு பேசும்போது ஒரு தெளிவு வந்ததுன்றதை பற்றி எழுதுவார். இப்போ உங்களுடைய அனுபவமும் நான் அப்படித்தான் பார்க்குறேன்.
ஆமாம், என்னுடைய
இத்தனை ஆண்டுகள் பிறகு இவ்வளோ வயது மூப்பில் நீங்கள் இந்த இளைஞர்கள் பயணிக்கக்கூடிய, அதுவும் பெருவாரியான இளைய சமூகம் இறங்கி உள்ள வேலை செய்யக்கூடிய இந்த கட்சியில் அந்த இளைஞர்களோடு இளைஞராக நீங்கள் நிற்கிறன்ற இந்த போக்கு, இந்த மாற்றம் வந்து என்ன சொல்ல வருது சமூகத்துக்கு?
அதாவதுங்க அர்த்தமுள்ள இந்து மதம்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் எழுதின புத்தகங்களை படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இந்து என்றால் என்ன, இறைவன் என்றால் என்ன என்பது புரிதலுக்கு வந்ததுங்க.
ம். ம். ம்.
அவருடைய வனமாசத்தையும் படிச்சிருக்கேன், அரங்கமும் அந்தரங்கமுத்தையும் படிச்சிருக்கேன்.
ம். ம்.
இது மாதிரி படிக்கும்போது இந்த தேடலுடைய திசை மாறுது. மாறி மாறி வரும்பொழுது ஒரு தெளிவு வந்திருக்கு.
ம்.
இப்போ இந்த தெளிவு இளைஞர்களுக்கு இன்றே வரணும்.
ம்.
என்னைய மாதிரி அவங்க தடம் மாறி தடம் மாறி வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இது வலியுறுக்கிறேங்க.
தாமதப்படுத்திடக்கூடாது. ம். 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 நேரடியாக சொல்ல வரீங்க. ஏன்னா இவ்வளவு காலமும் வந்து வீணாயிருக்கு என்னுடைய அரசியல்.
நேரடியாக சொல்கிறேங்க. ஆமாம், வீணா வீணாய்க்கு தான் இருக்குது அந்த வீணா.
ம். இப்போ பாரதிய ஜனதா கட்சி இடதுசாரி திமுக அங்கே இருக்கக்கூடிய அந்த கொள்கை சித்தாந்தம், அந்த மக்களுக்கான அரசியல்ன்றது எப்படி இருக்குது? இப்போ naam tamilar கட்சி நீங்கள் நான்கு ஆண்டுகளாக அதுக்கு முன்னாடி இருந்து மற்ற கட்சிகள் இருந்த அந்த அனுபவம் இருக்குல்ல, அது அதுக்கும் இந்த naam tamilar கட்சியினுடைய இந்த இதுவும் கொள்கை கோட்பாடு, அவர்களுடைய அந்த கொள்கை கோட்பாடு எந்த அளவுக்கு இருந்தது, இது எப்படி நீங்கள் எப்படி விரிவாக நீங்கள் உங்கள் அனுபவத்தை அப்படியே நீங்கள் பேசலாமே.
இப்போ பாரதிய பாரதிய ஜனதா கட்சியில் எஸ்சி அணின்னு ஒரு அணி இருக்குது, ஓபிசி அணின்னு ஒரு அணி இருக்குது, congressலேயும் இருக்குது, Dmkலேயும் இருக்குது.
ம். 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 ம்.
இந்த ஜாதி பாகுபாடு வச்சுக்கிட்டு அரசியல் நடத்துகிறாங்க.
ம்.
நாம் தமிழரில் என்ன ஜாதின்னு யாரும் யாரையும் கேட்டதே இல்லை.
தமிழன்தான்,
எல்லாரும் தமிழர்கள், சகோதரர்கள்.
மீனவர் அணி, அந்த அணி, இந்த பிரிவு, அந்த பிரிவு.
எதுவும் இல்லை, எந்த அணியும் கிடையாது, ஒரே அணி தான், தமிழர் அணி, naam tamilar, அவ்வளோதான்.
ம். ம்.
ஆக்சுவலாக நீங்கள் விஞ்ஞானத்தை பின்னாடி பின்னெடுத்து பார்த்தீங்கன்னா,
ம்.
உயிரினம் தோன்றினது வந்து ஏ இதில் சூடானில் இருக்கக்கூடிய ஈடன் கார்டனில் தான்.
ம்.
நாலு வர்ணம்னு சொல்லுவாங்க, நாலு வர்ணம் ஆறு ஆசிரமம்னு சொல்லி இதிகாசங்களில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த நாலு வர்ணம்ன்றது உண்மை.
ம்.
A group, B group, A B group, O group, இது நாலு தான் வர்ணம்.
ம். ரத்தத்தை சொல்கிறீங்க நீங்கள் மருத்துவராக.
ரத்தம், இறைவன் படைத்த நாலு வர்ணம் இதுதான்.
சரி.
இன்னைக்கு வரைக்கும் மனித இனத்தில் இந்த நாலு பிளட் குரூப் தான் இருக்குது.
ம்.
சின்ன சின்ன சப்டைப் கண்டுபிடிச்சிருக்காங்க, அது வேறு விஷயம்.
ம்.
படைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஏ பி ஏபி ஓ நாலு தான். இதுதான் நாலு வர்ணம்.
ம். ம்.
இந்த பி குரூப் பூராமே ஒரு கொடி, ஏ குரூப் பூராமே ஒரு கொடி, ஏபி குரூப் பூரா ஒரு கொடி, ஓ குரூப் பூரா ஒரு கொடி.
ம். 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 ம்.
இது நாலு கொடி தான் மனித இனம்.
ம்.
இன்னைக்கு பெருகி இருக்கக்கூடிய பி குரூப் எல்லாமே ஒரு தாய் மக்கள்.
ம். ம்.
பெருகி இருக்கக்கூடிய ஏபி குரூப் பூராமே ஒரு தாய் மக்கள்.
ம்.
ஓ குரூப்பும் அதே மாதிரி, ஏபி குரூப்பும் ஓ எல்லாமே அதே மாதிரி. ஆக அப்படி ஜாதி மதம் இல்லாத இருந்த ஒரு மனித இனத்தில் வந்தேரிகள் ஜாதிகளை திணித்து தமிழனை துண்டு துண்டு ஆக்கி வச்சு இன்னைக்கு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க அரசியலில்.
ம். ம்.
இது மாறணும்னா ஜாதி மதங்களை பற்றியே சிந்திக்காத பேசாத என் சகோதரன் சீமானோட தான் பயணிக்கணும்.
அப்படின்ற தெளிவு உங்களுக்கு எப்போ வருது?
நாலு வருஷமாக தான்
அதுக்கு முன்னாடி அந்த யோசனை இருந்திருக்கும், ஆனால் அந்த தெளிவு இல்லை உங்களுக்கு.
யோசனை இருந்தது. எனக்கு ஒரு தடாக இல்லை.
ம்.
நான் தனி மனிதனாக குரல் கொடுக்க முடியாது. அவரோடு சேர்ந்து போகும்போது அந்த குரலுக்கு ஒரு வலிமை இருக்குது.
ம். ம். இந்த மக்கள் பணி நீங்கள் செய்துட்டு இருக்கீங்களா? அப்போ மக்களுடைய உணர்வு, அரசியல் தெளிவு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
வறுமை இருக்கிற இடத்துல
ம்.
தெளிவு தாமதமாக தான் வரும்.
ம்.
பேசும்போது சொல்லுவேன், காலி வயிறு கஞ்சியை தான் நினைக்கும், கடவுளை கூட நினைக்காது.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வறுமையை பயன்படுத்தி தான் இந்த திராவிட கட்சிகளும் இந்த வடக்கு வட இந்தியாவிலேருந்து படையெடுத்து வரக்கூடிய கட்சிகளும் இப்போ செய்துக்கிட்டு இருக்குங்க.
ம்.
முன்னாடியெல்லாம் வடக்கிருந்து படையெடுத்து வந்தாங்க. சிவாஜி எடுத்து படையெடுத்து வந்தார், மராட்டியர்கள் படை மராட்டியர்கள் அப்புறம் அந்த விஜயநகர மன்னர்கள் படையெடுத்து வந்தாங்க. அந்த ஆக்கிரமிப்பாளர்கள் தான் திரும்பவும் படையெடுத்து வர்றாங்க நம்ம மேலே.
ம்.
தமிழன் தன்னை தற்காத்துள்ள வேண்டும் என்றால் தனக்கென ஒரு படையை திரட்ட வேண்டும், தனக்கென ஒரு அமைப்பை உண்டாக்க வேண்டும், தனக்கென ஒரு வரைமுறையை உண்டாக்கி தமிழ் தேசியத்தை கையில் எடுத்து நின்றால்தான் தமிழனை காப்பாற்ற முடியும் என்ற தத்துவத்தை உணர்ந்ததினால் நான் இன்று சகோதரர் சீமானோடு பயணிக்கிறேன்.
ம். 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 அந்த இந்த இந்த ஒரு ஒரு ஒத்த நோக்கம் வந்து கம்யூனிசத்தில் இல்லைங்களா?
கம்யூனிசம் வந்து இல்லை, கம்யூனிசத்தில் வந்து பொருளாதார அடிப்படையில் உள்ள அரசியல்.
பாஜகவில் இல்லைங்களா? ம்.
அது ரஷ்ய கலாச்சாரம் வேறு, தமிழக கலாச்சாரம் வேறு. ஸோ கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது வேறு, பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது வேறு.
ம்.
ரஷ்ய நாட்டில் ஆறு மாதம் பனி, தொழிற்சாலைகள் தான் இருந்தது.
ம்.
இங்கே தொழிற்சாலை இருக்குது, விவசாயம் இருக்குது, தோட்டம் இருக்குது, மாடு இருக்குது, ஆடு இருக்குது.
ம்.
ஸோ இந்த கலாச்சார பொருளாதாரம் வேறு. நம்மளுடைய காலம் பொருளாதாரம் குடும்பம் சார்ந்த பொருளாதாரம்.
ம்.
அந்த ரஷ்ய கலாச்சாரம் தொழிற்சாலைகளை சார்ந்த பொருளாதாரம். அதனால் சரியாக வராது.
ம். ம்.
பாஜகவை பொறுத்தளவுக்கும் இந்துத்துவம் இந்துத்துவம்னு பேசுகிறாங்க.
ம்.
அது ஒரு பெரிய ஏமாற்று வேலை.
ம்.
தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இஸ்லாம் மதத்தை சேர்ந்த சகோதரர்கள் எழுபத்தைந்து விழுக்காடு தமிழர்கள்.
ம்.
சாரி, தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடுகள் தமிழர்கள் இஸ்லாம் மார்க்கத்தில்.
இஸ்லாம் மார்க்கத்தில் இருக்கிறவங்க. ம். ம்.
தொண்ணூறு சதவீத மக்கள் கிறிஸ்தவத்தில் இருப்பவர்கள் தமிழர்கள்.
ம். ம்.
இந்து மதத்தை எடுத்துக்கொண்டால் அறுபது சதவீதம் தமிழர்கள்.
ம்.
இப்போ தமிழ் தேசியம் முக்கியமா அல்லது மத அரசியல் முக்கியமா?
ம். ம்.
என் தமிழன் இஸ்லாத்தில் தொண்ணூறு சதவீதமும் கிறிஸ்துவத்தில் தொண்ணூத்தைந்து சதவீதமும் இந்துத்துவத்தில் அறுபது சதவீதம் இருக்கும் பொழுது
இந்துத்துவம் தானே அதிகமாக இருக்குது, அவங்க தானே இருக்காங்க. எப்படி அறுபது சதவீதம்
இந்துத்துவத்தில் தமிழர்கள் அறுபது விழுக்காடு தான்.
இந்து மார்க்கத்தில் சொல்கிறீங்க?
இந்து மார்க்கத்தில் அறுபது சதவீதம் விழுக்காடு இருக்காங்க.
சரி. ம். ம்.
ஆக இந்த மத அரசியல் என்பது தமிழனுக்கு அழிவை தரும்.
ம். ம்.
தமிழனை அழித்து அந்த நாற்பது சதவீத இந்துக்களை நீங்கள் வச்சு ஆட்சி நடத்தணும்னு நினைக்கிறது மிக தவறு, பெரிய தவறு,
ம். ம்.
சரியான தத்துவம் இல்லை.
இதுதான் இப்போ இன்றைக்கி நீங்கள் கற்றுக்கிட்ட அரசியல்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம்,
சீமானுடைய அரசியல் முன்னெடுப்பு இன்றைய காலகட்டத்துக்கு வந்து எப்படி இருக்குது? மற்றவங்களாம் விமர்சனம் பண்ணுறாங்கல்ல, உங்களுடைய இந்த அந்த அனுபவ வயது ஒன்று தனியாக இருக்குது. பல அரசியல் கட்சிகள் நீங்கள் பயணிச்சிருக்கீங்க. மற்றவர்களை போல் பதவிக்கோ அல்லது வேறு எதுக்கோ நீங்கள் இந்த கட்சிக்கு வரல அப்படி தெரியுது, நல்லா தெரியுது.
இல்லை இல்லை,
அது இந்த அனுபவம் வந்து என்ன காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, Seeman அந்த naam tamilar கட்சி ஆதரவு அப்படின்னு இந்த வயசில் நீங்கள் அறுபத்தஞ்சு வயதுக்கு மேலே naam tamilar கட்சி தேர்ந்தெடுக்கிறீங்க பல அரசியல் கட்சி அனுபவத்துக்கு பிறகு. இங்கே வந்து பதவி கிடைக்காது, பணம் அதிகாரம் கிடைக்காது, உழைக்கணும், ஓடணும், இளைஞரோட சேர்ந்து வேலை செய்யணும். இந்த நிலையில் நீங்கள் இதை தேர்ந்தெடுக்கிறதுக்குன்னு ஒரு காரணம் இருக்குல்ல மெயினாக. அது மேம்போக்கா இல்லாமல் ஒரு ஆழமாக நான் இப்படி தான் சீமானை பார்க்குறேன், அதுக்காக தான் வந்தேன் அப்படின்ற ஒரு தெளிவு இருக்குல்ல, அது என்ன தெளிவாக நீங்கள் சொல்லுவாங்க?
ஒரே வார்த்தை, தமிழனையும் தமிழையும் காக்க வந்துள்ள தெய்வம் ஒரு தேவதை Seeman.
ம். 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 அதை மிகைப்படுத்துறது இல்லையே நீங்கள் இப்படி பேசுகிறது வந்து.
இல்லை, யாருமே தமிழ் என் பத்தாயிரம் வருடத்திற்கு மேற்பட்ட என் தாய்மொழி தமிழை யாரும் வளர்க்கவில்லை.
ம். ம். ம்.
எந்த ஸ்கூல்லையும் வந்து சர்டிஃபிகேட்டில் லாங்குவேஜ்னு போட்டு கொடுக்குறாங்க, தமிழ்னு போடலை.
ம். ம்.
இப்போ விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க, மாற்று மொழியினருக்கு தமிழ் தேவையில்லைன்னு சொல்லி விதிவிலக்கு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் தமிழை அழி அழிப்பதற்கான ஒரு வழி.
ம்.
அதை நான் ஏற்க முடியாது, ஏற்க முடியாது. ரெண்டாவது, இதுவரை காமராஜர் ஐயா அவர்களுக்கு பிறகு தமிழ்நாட்டை எந்த தமிழனும் ஆளவில்லை.
ம். ம். ஏ எடப்பாடி இருந்திருக்காங்க, ops இருந்திருக்காங்க.
எடப்பாடி இருந்தார், அவர் சொற்பகாலம், ஒரு கொத்தடிமை. அவர் கொத்தடிமை, சொன்னதை செய்யக்கூடிய அடிமையாக தான் இருந்தாரே தவிர சுய சிந்தனை உள்ள காமராஜர் ஐயா மாதிரி உள்ள ஒரு ஆட்சி கிடையாது.
ம். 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 அந்த மாதிரி அமையலைன்றீங்க.
அமையலை அமையலை. அதனால் எங்களை பொறுத்தளவுக்கும் பெருந்தலைவர் காமராஜருக்கு அப்புறம் தமிழன் அவங்களே ஆளவில்லை.
சரி.
இந்த கா இதனால் தான் தமிழர்கள் முன்னேற முடியாமல் இருக்கிறார். இந்த தமிழர்கள் சாராய கடை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கியூவில் போய் கணக்கு எடுத்திங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீதம் தமிழர் இருப்பான்.
ம். இல்லை, எல்லாருமே தான் குடிக்கிறாங்க. அப்போ எல்லா சமூகத்துலேயும் குடிக்கிறாங்க.
எல்லாரும் குடிக்கிறாங்க. ஆனால் எண்பது பெரும்பான்மையாக குடிக்கிற அவங்க தான்.
அது எல்லாருக்குமே கேடு அது. ஆ.
எல்லாருக்கும் கேடு. பட் தமிழன் அதிகம் சீரழிகிறான். வேலை வாய்ப்பு இல்லை, கல்வி இல்லை, எங்கே போனாலும் வந்து போட்டி போட்டின்னு வரும்போது அரசியல் அரசியல்லையும் வெளி மாநிலத்து வந்தேரிகளுடைய அரசியல் தான் நிறைய இருக்குது.
ம்.
ஸோ அப்போ சுதேசியாக நாம் இயங்க வேண்டும்.
ம்.
நாம் தமிழராக இருந்து ஒரு நல்ல ஆட்சி அமைத்தால் தமிழ்நாடு சுபிட்சமாகும், தமிழ்நாட்டு மக்கள் சுபிட்சமாவார்கள், தமிழும் வளரும்.
ம். ம். ஒரு நல்ல ஒரு இடத்த நீங்கள் இப்போ சொன்னீங்க. அரசியலில் வந்து வந்தேரிகள் தான் வந்து அதிகார அதிகாரத்தில் நிறைய பேர் இருக்காங்கன்னு. இப்போ கம்யூனிஸ்ட்டு, நீங்கள் சொன்ன பாரதிய ஜனதா கட்சி, நீங்கள் இருந்துட்டு வந்த திமுக ஆதரவு, இது எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குதுன்றீங்களா?
பெரும்பாலும் பெரும்பாலும் எடுத்து பாருங்கள், ஒவ்வொன்றையும் கணக்கெடுத்து பாருங்கள்.
பெரும்பாலும் வந்தேரிகளுடைய அதிகாரம் தாங்க. ம்.
வந்தேரிகள் எழுபது விழுக்காடு இருப்பாங்க
ம். பாரதிய ஜனதா கட்சி உள்பட எல்லாத்துலேயுமே.
எல்லாத்துலேயும். ஆமாம் ஆமாம்
அப்போ தமிழர்கள் வந்து குறைவாக இருந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணுறது அவங்களா இருக்கான்றீங்களா?
ஆமாம். முப்பது பர்சன்ட்டு பெரும்பாலும் அடியாளாக யூஸ் பண்ணிக்கிடுவாங்க.
ம்.
ஓட்டு வங்கி, போஸ்டர் ஓட்டுறதுக்கு இது மாதிரி வச்சுக்கிடுவாங்க.
ம். திமுகவிலையும் இப்போ அப்படி தான் இருக்குது, அப்படி தான் நடந்திருக்கு.
ஆமாம், அதே தான் அதே தான் அதே தான்.
அதுலேருந்து மாற்றாக Seeman அரசியல் வந்து எப்படி இருக்குன்றீங்க? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இளைஞர்களுக்கு?
ஜாதி மதங்களை கடந்து
ம்.
தமிழ் உணர்வோடு மக்கள் நல்வாழ்வுக்காக பாடுபடக்கூடிய ஒரு தலைவர்.
ம். பார்க்குறீங்க நீங்கள். சரி, இவ்வளோ பேசக்கூடிய நீங்கள் இது மருத்துவர், மூத்த மருத்துவர் kailai rajan அவர்கள் ஒரு காலகட்டத்தில் தொடர்ச்சியாக naam tamilar கட்சியை சீமான கடுமையாக விமர்சித்து முகநூலில் பதிவு போட்டு அந்த பதிவை இப்போ இப்போ எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க.
இல்லை இப்போ
நீங்கள் பாஜகவில் இருந்தப்ப
இல்லை நான் Seeman அவர்களை குறித்து பதிவு போட்டதே இல்லை.
இல்லை, இந்த இந்த கட்சியை சொல்கிறேன்.
அந்த பாஜகவில் இருந்தப்போ அந்த ஒரு மதிமயங்கிய நிலையில் மதவாதங்கள் குறித்து நான் ப பதிவிட்டிருக்கிறேன்.
ம். ம்.
அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பு கேட்குறேன்.
ம்.
எல்லா மதமும் ஒன்று தான்.
அன்னைக்கு அது தெளிவு இல்லாமல் இருந்தால் போட்டேன்றீங்க.
அன்னைக்கு ஒரு தெளிவு இல்லை.
ம்.
அந்த அந்த இந்துத்துவ போதை, பாஜக காமிச்ச ஒரு மாயை.
ம்.
அப்போ நான் பதிவு போட்டிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப தொண்ணூ இப்போ தொண்ணூற்றி ஏழு ரெண்டாயிரத்தி பத்து பதினாறில் கூட பதினெட்டில் கூட போட்டிருக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் இப்போ அது அந்த தத்துவங்கள்லாம் மறந்துடணும். இப்போ நான் அதுக்கு மன்னிப்பு கேட்குறேன்.
ம்.
இந்த பதிவு போட்டு ஆமாம், நான் அன்னை மாயை மாயை மயக்கத்தை தான்.
இல்லை, அதான் வெளிப்படையாக அதை பேசுகிறீங்களே. நான் இருந்தது அன்னைக்கு இருந்த மய மாயை மாயை ஒரு மயக்கத்தில் இருந்தேன், அதை ஒட்டி நான் அதை போட்டேன்.
இப்போ தெளிவாயிட்டேன் இப்போ தெளிவாயிட்டேன். எனக்கு எல்லா மதமும் ஒன்று, எல்லாரும் ஒன்று தான்.
இப்போ தெளிவு. ம்.
மனிதன் மனிதன், கடவுளுடைய குழந்தை.
ம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைய இளைய தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? முதுபெரும் மருத்துவர், எல்லாமே ஒரு மிக சிறப்பான ஒரு இடத்துல வந்திருக்கிறீங்க.
தமிழில் பேசுங்கள்,
ம்.
தமிழை தெளிவாக படியுங்கள், தமிழில் எழுதுங்கள், தமிழராக நடந்து கொள்ளுங்கள்.
ம். ம். ம்.
மற்றவர்களும் அன்பாக இருங்க. மற்றவங்க வந்தேரிகள்னு சொல்கிறது தவறு.
ம்.
அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க, அவங்களையும் நேசிங்க.
ம்.
அண்ணன் சொல்கிற மாதிரி, சீமான் அவங்க சொல்கிற மாதிரி எல்லாரும் வாழ்வோம், நாங்கள் முன்னாடி நிற்போம் ஆள்றதுக்கு.
ம்.
அதுதான் உள்ள தத்துவம்.
ம். naam tamilar Seeman க்கு என்ன சொல்ல வரீங்க நீங்கள்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக முதல்வர் அவர், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம். அதான் சொல்ல வரீங்க. ரொம்ப நன்றி, வணக்கங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.